அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார் senthilbalaji. ஜூன் 14 முதல் சிறைவாசம் தொடர்வதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அமைச்சர் senthilbalaji தனது பதவியை ராஜினாமா செய்வதாக கூறி தமிழக முதலமைச்சருக்கு கடிதம் அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கு. அந்த கடிதம் ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதிமுக ஆட்சி காலத்தில் 2011ஆம் ஆண்டு முதல் 2015ஆம் ஆண்டு காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக senthilbalaji இருந்தபோது போக்குவரத்து கழகத்தில் பணி வாங்கி தருவதாக பணம் பெற்ற வழக்கை உச்சநீதிமன்றம் விசாரிக்க கடந்த மே மாதம் உத்தரவிட்டது. இதனையடுத்து கரூர் ராமகிருஷ்ணபுரத்தில் உள்ள அமைச்சர் senthilbalajiயின் தம்பி அசோக்குமார் வீடு, அவரது உறவினர்கள், நண்பர்கள், ஒப்பந்ததாரர்கள் வீடுகள், அலுவலகங்கள், கல்குவாரி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட இடங்களில் வருமான வரித்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். 2023ஆம் ஆண்டு மே 26ஆம் தேதி முதல் ஜூன் 2ஆம் தேதி வரை 8 நாட்கள் இந்த சோதனை நடைபெற்றது. இதில் பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக கூறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 10 நாட்களுக்கு பிறகு கரூர் ராமேஸ்வரம் பட்டினத்தில் உள்ள அமைச்சர் senthilbalajiயின் வீட்டில் ஜூன் 13ஆம் தேதி 5 கார்களில் வந்த 20க்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் மத்திய பாதுகாப்பு படை பாதுகாப்புடன் சோதனை மேற்கொண்டனர். அமைச்சர் senthilbalaji மீது சட்டவிரோத பணம் பரிமாற்றம் செய்ததாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து கடந்த ஜூன் 14ஆம் தேதி senthilbalaji கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு அதன் நகலும் senthilbalajiக்கு வழங்கப்பட்டது. சென்னை புழல் சிறையில் நீதிமன்ற காவலில் அவர் தற்பொழுது வைக்கப்பட்டுள்ளார். ஏற்கனவே அவரது ஜாமீன் மனுக்களை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றமும் உயர்நீதிமன்றமும் நிராகரித்த நிலையில இரண்டாவது முறையாக ஜாமீன் கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு வரும் பிப்ரவரி 14ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வர உள்ளது. இந்த நிலையில senthilbalajiயின் நீதிமன்ற காவல் பிப்ரவரி 15ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருக்கு. senthilbalajiயை இலாக்கா இல்லாத அமைச்சராக வைக்கும்படி ஆளுநருக்கு முதலமைச்சர் பரிந்துரைத்தார். ஆனால் இலாக்கா மாற்றத்தை ஏற்றுக்கொண்ட ஆளுநர் RN Ravi இலாக்கா இல்லாத அமைச்சராக senthilbalaji தொடர்வதை ஏற்கவில்லை. இதனையடுத்து senthilbalajiயை இலாக்கா இல்லாத அமைச்சராக வைத்து தமிழக அரசு நிர்வாக ஆணை வெளியிட்டது. தமிழக அரசின் இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்ற தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு senthilbalaji இலாக்கா இல்லாத அமைச்சராக நீடிப்பது என்பது அரசியலமைப்பு சாசன நெறிமுறைகளுக்கு எதிரானது, தார்மீக அடிப்படையிலும் சரியானது அல்ல, சிறந்த ஆட்சிக்கும் நிர்வாக தூய்மைக்கும் அது உகந்ததல்ல. எனவே அமைச்சரவையில் அவர் நீடிக்க வேண்டுமா என்பதை தமிழக முதல்வர் தான் முடிவு செய்ய வேண்டும் என அறிவுறுத்தியிருந்தது. இந்த நிலையில தனது பதவியில் இருந்து விலகுவதாக கூறி அமைச்சர் senthilbalaji தமிழக முதலமைச்சருக்கு ராஜினாமா கடிதத்தை அனுப்பியிருக்காரு. இந்த கடிதம் ஆளுநர் மாளிகைக்கும் அனுப்பி வைக்கப்படும். பின்னர் இது தொடர்பாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுது.
கடந்த 8 மாதங்களா இலாக்கா இல்லாத அமைச்சராக senthilbalaji இருந்து வந்தார் அப்படிங்கிறதும் கவனிக்கத்தக்கது.